Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை புதனில் நல்லதொரு திருப்பம் கிடைக்கும் என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. பல பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு மறதிதான். இதை திரும்பவும் உனக்கு ஞாபகப்படுத்துகிறேன் என் செல்லமே. பல பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு மறதிதான். அது நல்லதோ கெட்டதோ எதுவானாலும் நடந்தது, அதை அனுபவித்து தீர்த்த பின் மறந்துவிட வேண்டும். சில நேரங்களில் எதுவும் நடக்காதது போல் இருந்து கொண்டு புதிய ஒன்றை நீ தேட வேண்டும். அந்த புதிய ஒன்று ஆனந்தத்திற்கு உன்னை அழைத்துச் செல்வதாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நிறைய விஷயங்களில் மறதி என்று இல்லாததால் தான் நிம்மதி என்ற உணர்வு உன்கிட்ட இல்லாமல் இருக்கிறது. தேவையில்லாத விஷயங்களை புறக்கணிக்க கற்றுக்கொள். நீ சந்தோஷத்தை வேறு ஒருவரிடம் ஒப்படைத்துவிட்டு கவலைகள் சூழ உட்கார்ந்திருக்கிறாய். நேற்று நடந்ததை நினைத்து கொண்டிருந்தால் இன்றைய நிம்மதியை இழந்து விடுவாய். அப்புறம் நாளைய சந்தோஷம் உனக்கு கேள்விக்குறியாகிவிடும். என் செல்ல குழந்தையின் மனம் ஒன்றும் குப்பை கூளமல்ல. தேவையில்லாதவற்றை நீ அடைகாத்து வைத்து கொள்ள. வேண்டாத நினைவுகளை எல்லாம் பறித்துவிட்டு அதை நீ நந்தவனமாக மாற்று. அதில் நல்ல விதைகளை விதைத்து பூஞ்சோலையாக உன் சாயப்பா நான் மாற்றித் தருகிறேன். எப்போதுமே உன் சாயப்பா உனக்கு சொல்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். உனக்கு யாராவது ஒரு துரோகம் செய்து விட்டார்களோ, உனக்கு தவறிழைத்து விட்டார்களோ, உன் கர்மா கழிந்து விட்டது என நினைத்து சந்தோஷமாக நகர்ந்து செல். அவர்களுக்குண்டான பலனை நான் பாதுகாப்பேன். அவர்களுக்கு உண்டான பலனை நான் பாதுகாப்பேன் என்று சொல்வதல்ல, அதை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்வதற்கு தவறாக சொல்லிவிட்டேன் என் சாயே. ஆனால் நீயோ நடந்தவற்றையெல்லாம் அசை போட்டுக்கொண்டு அவர்களுக்கு தண்டனை கிடைத்தாக வேண்டும் என்று நினைத்து கொண்டு உனது இப்பொழுது சந்தோஷத்தை இழந்து கொண்டிருக்கிறாய். வேண்டாத நினைவுகளை மறந்துவிடு என் செல்லமே. பல விஷயங்களை மறக்க வேண்டிய நினைவுகளை நீ மறந்துவிடு. மறந்துதான் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் இப்பொழுது உனக்கு நடக்க இருக்கும் நினைவுகளை கொண்டு நல்லது நடக்கும் என்று சந்தோஷமாக இருப்பாய். உன் சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக கண்ணுறங்கு என் செல்லமே. நல்லதொரு திருப்பம் நிச்சயமாக கிடைக்கும்.
இன்னொன்றும் சொல்கிறேன் என் செல்லமே, பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாது, பாத்திரமும் சுத்தமாக இருக்க வேண்டும். அதுபோலத்தான் நாம் மட்டும் நல்லவராக இருந்தால் போதாது, நம்முடைய சேர்க்கையும் சரியாக இருக்க வேண்டும். அனுபவசாலியான நீ பிற்காலத்தில் வெற்றிகளை குவிக்கும் போது இதற்காகவா முன்பு இவ்வளவு நாள் கஷ்டமும் கவலையும் பட்டோம் என்று நினைத்து நீயே சிரித்து கொள்வாய். வாழ்க்கையில் முடிந்து போன கசப்பான கடந்த காலத்தை வைத்து முடிவு செய்துவிட வேண்டாம். எதிர்பாராத மாற்றங்கள் எப்போதும் நிகழலாம். அதை நினைத்து சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள். நமது கௌரவம், மகிழ்ச்சி, மதிப்பு, மானம், மரியாதை, வாழ்க்கை அனைத்தும் நமது நாக்கின் நுனியில்தான் உள்ளது. இந்த சாயப்பா உன்னை காக்க நீ எப்போதும் உனது நாவினை காக்க வேண்டும். வார்த்தைகளை கொட்டிவிடக்கூடாது. பேசும்பொழுது கவனமாக பேசு என்று உனக்கு நாசுக்காக நான் சொல்கிறேன். சாயப்பா எனக்கு ஏன் இந்த சோதனை என்று புலம்ப வேண்டாம். மரத்திற்கு இலையுதிர் காலத்தை வைத்தவன் வசந்த காலத்தையும் வைத்திருக்கிறான். அதே போலத்தான் நம்மையும் நிரந்தர துன்பத்தில் வைக்க மாட்டான் என்பதை நீ மனதில் பதிய வைத்துக்கொள். எதுவும் கடந்து போகும். எந்த தீதும் உன்னை அண்டவிட மாட்டேன் இந்த சாயப்பா, கவலைப்படாதே. எப்போதுமே அதிர்ச்சியில் இருப்பதை விட ஆபத்தை ஒரு முறை சந்திப்பதே மேல்தானே. நான் இருக்கும்போது ஆபத்து உன்னை என்ன செய்யும்? பயப்பட வேண்டாம். நல்லவர்கள் கெட்டவர்கள் என எல்லோரிடமும் பழகு. நல்லவர்கள் கெட்டவர்கள் என எல்லோரிடத்திலும் பழகு. எப்படி இருக்க வேண்டும் என்று நல்லவர்களிடம் கற்றுக்கொள். எப்படி இருக்கக்கூடாது என்பதை கெட்டவர்களிடம் பெற்றுக்கொள். அனுபவமே நல்ல ஆசான் என் செல்லமே. அதே நேரத்தில் அவமானப்படும் போது அவதாரம் எடு, வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு, புண்படுகின்ற போது புன்னகை செய். வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்டு என் செல்லமே. உன் வெற்றிதான் இந்த பிரபஞ்சத்தின் உன் அடையாளம். ஆகவே பிறரிடமிருந்து பறித்து எதையும் நான் உனக்கு கொடுப்பதில்லை. அதே போலத்தான் உன்னிடமிருந்து பறித்து எதையும் மற்றவர்களுக்கும் நான் கொடுப்பதில்லை. உனக்கானது உன்னை வந்து அடைந்தே தீரும். எனவே மற்றவர்கள் வளர்ச்சியை கண்டு மகிழ்ந்து அவர்களை வாழ்த்தினால் நீயும் கூடிய விரைவில் உயர்ந்த நிலையை அடைவாய் என் செல்லமே. முறையோடு கிடைக்கும் எதுவும் அளவோடு தான் இருக்கும். முறையோடு கிடைக்கும் எதுவும் அளவோடு தான் உனக்கு இருக்கும். ஆனால் மன நிறைவோடு இருப்பாய். அந்த சமயத்தில் ஆனந்தமும் அமைதியும் அதில் இருக்கும் அல்லவா? நீ ஒருவருக்கு ஆயிரம் விதத்தில் உதவி செய்திருக்கலாம்.
நீ ஒருவனுக்கு ஆயிரம் விதத்தில் உதவிகள் பல செய்திருக்கலாம். ஆனால் ஒரு முறை அவர்கள் உன்னிடத்தில் குறை கண்டு கண்டுபிடித்து விடுவார்கள். அந்த நொடியில் நீ செய்த உதவிகள் அனைத்தையும் அவர்கள் மறந்து போய் விடுவார்கள். இதுதானப்பா உலகம். அதற்காக நீ தலையில் கை வைத்து கவலைப்படக்கூடாது. நீ செய்ததெல்லாம் உன் சாயப்பாவுக்கு எனக்கு தெரியும் அல்லவா? நான் பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாதே. யாருமே இல்லையே என்பதில் இல்லை ஒரு சிலரின் கவலை. எத்தனை பேர் இருந்தாலும் நமக்கென்று யாரும் இல்லையே என்பதில்தான் பெருங்கவலை. உனக்காக நான் இருக்கிறேன், கவலைப்படாதே என் செல்லமே, பயப்படாதே. முடியாது என்பதை மறந்துவிடு. எப்படி முடிப்பது என்பதை எப்பொழுதும் சிந்தித்து கொண்டே இரு. உனக்கான வெற்றி நிச்சயம். நல்லதொரு புதன்கிழமை நிச்சயமாக நாளை நல்ல பொழுதாகத்தான் உனக்கு விடியும் செல்லமே. நல்லதொரு திருப்பங்கள் கிடைக்கும். உன் சாயப்பா சொல்வதை கவனமாக கேட்டு நடந்தால் நிம்மதியான தூக்கம் வரும். தூக்கத்தில் நாளை பொழுது நல்ல பொழுதாக விடிந்து நீ வெல்லப்போவது உறுதி. உனக்கு கிடைப்பதெல்லாம் மகிழ்ச்சி. இனி எல்லாம் ஏற்றம்தான் என் செல்லமே. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் வாழ்விலும் வெற்றிகள் குவியப் போகிறது. கலங்காதே. உன்னோடு எப்போதும் நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. ஆம் செல்லமே, இனி உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிநாதாய நமக, ஓம் சாயிநாதாய நமக, ஓம் சாயிநாதாய நமக.